இது சிங்கார சென்னையுடைய அழகு இடம் அரும்பாக்கம். காலைல பத்து மணி, எல்லா மக்கள் என்ன பரபரப்பாக போயிட்டுருக்காங்க, உழைக்கிறாங்க. உழைச்சி அவங்களால முன்னேற முடியாத சூழ்நிலை தான். மீடியம் வாழ்க்கை மக்கள், மிடில் வாழ் மக்களுடைய தரம் தான் கஷ்டப்படுறாங்க. ஆனால் சில பேர் எங்கேருந்தோ காசு கொண்டு வந்து அடித்து தள்ளுறாங்க, நல்லா உகண்டு வாழ்கிறாங்க. இது பேரறிஞர் அண்ணாவுடைய பவள விழா நினைவு வளைவுன்னு கொடுத்துருக்காங்க. அறிஞர் அண்ணா நகர். இதே நேராக இந்த ரோடு போனது கோயம்பேட்டை நோக்கி போகுது. கோயம்பேடு அரும்பாக்கம் லெஃப்டில் டேர்ன் ஆனால் அரும்பாக்கம், நேராக போனால் கோயம்பேடு போகும். இது எய்த்தாப்பில் ஒரு பிரிட்ஜு ஏறுது, அது எங்கேருந்து வருது என்னன்னு தெரியல. டிராஃபிக் என்ன ரஷ்ஷாக இருக்குது பாருங்கள், டிராஃபிக் ஃபுல் ரஷ்ஷு. மக்கள் இதில் தனியாக வண்டி ஓட்டுறது தனி திறமை தான் நினைக்கிறேன். எதுக்குமே ரூல்ஸ் எல்லாம் இல்லை, அவங்க பாட்டுக்கு வர்றாங்க, அவங்க பாட்டுக்கு விட்டு அடிக்கிறாங்க, எல்லாத்தையும் பார்த்து ஓட்டுறது தான் அது ஒரு தனி திறமை. ஓகே, பாருங்கள் ரோடை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த ரோட்லேருந்து வர்றவங்க தான் நேராக கோயம்பேடு போயிட்டுருக்காங்க. கோயம்பேடு இல்லை அரும்பாக்கத்தில் லெஃப்டில் போய் அரும்பாக்கம் வளைவாங்க. மேலே போகிறது நுங்கம்பாக்கம் போகிற ரோடு, நுங்கம்பாக்கம் சூளைமேடு போகிறது ரோடு, மேலே பிரிட்ஜு. ஓகே, சும்மா ஜஸ்ட் ஒரு யூடியூப்காக எடுக்கிறேன், யூடியூப் என்னுடைய சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்காக. மோஸ்ட்லி இப்போ சென்னையை பொறுத்தளவுக்கு எல்லாம் பேட்ரி கார் ஓடுது, பேட்ரி பஸ்ஸே ஓடுது. இப்போ நம்ம திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்க்கும்போது அவ்வளோ இல்லை, இங்கே நிறைய பஸ்ஸே ஓடுது. எல்லாம் நம்ம இதில் வாங்குறதுக்கு பயந்துக்கிட்டு பேட்ரி போய்டும், இன்ஜின் போயிடும். ஒருத்தர் சொல்கிறார் வாங்கினாக்கா சீனி கார்டோடு எழுதிக்க வேண்டியது தான். என்ன சீனி கார்டோடு எழுதிக்க வேண்டியது அப்படிங்கிறபோது அவர் சொல்கிறார், சீனி கார்டா பர்மனெண்ட் ஒரே நம்பர் தான், அதே மாதிரி இந்த ஒரு வண்டி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தான் சொந்தம், வேறு யாரும் வாங்க மாட்டாங்க அப்படின்னு பயம் காட்டுறாரு. ஏண்டா வாங்க முடியாதவங்க சொல்கிறது, நொண்டி அவ்வளோ மரம் ஏற ஆசைப்பட்ட கதை தான், வாங்குறதுக்கு வசதி இல்லைன்ட்டு அது மாதிரி விளக்கம் சொல்லிட்டு போகிறாங்கன்னு வச்சுங்களேன். இங்கே நிறைய ஓடுது, பேட்ரி வண்டிகள் நிறைய ஓடுது, எலக்ட்ரிக்கில் ஓடுது, பஸ்ஸே ஓடுது. பஸ் ஓடும்போது எவ்வளோ மிச்சம். ஒரு லிட்ரு பெட்ரோல் போட்டால் நாலு கிலோமீட்ரு அஞ்சு கிலோமீட்டர் கொடுக்கும். இது பஸ்ஸுங்கும்போது சரி லாபம், கவர்மெண்ட்டுக்கு இல்லை சரி லாபம். அப்படியே போட்ட காசை ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் எடுத்துடலாம். கூட்டம் அள்ளுது கூட்டம் இங்கே. பரவாயில்ல, சென்னை வாழ. ஆனால் மக்களுடைய வாழ்வாதாரத்தை தான் மேலே முன்னேற்றத்துக்கு யாரும் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மக்கள் முன்னேறலன்னு சொல்லலாம். ஏதோ நடக்குது, ஏதோ வாழ்க்கையில் ரன் ஆகுதுன்னு சொல்லலாம்.
ஓகே, வாழ்த்துக்கள், பார்த்தமைக்கு நன்றி. என்னுடைய கருத்தை எல்லாத்துலேயுமே பதிவு வைப்பேன். சில பேர் ஒருத்தர் வந்து எழுதுறாரு, என்னங்க இது பேக்ரவுண்டில் நீங்கள் பாட்டு பேசிகிட்டு இருக்கீங்கன்னு. என்னுடைய கருத்தை பதிவு வைக்கிறதுக்காக தான் என்னுடைய வீடியோ போடுறேன். நான் எங்கே இருக்கேன்னு அப்லோட் பண்ணிக்கிட்டு அதை தெரியறதுக்காக தான் போடுறேன். இதில் வந்து யாரும் என்னுடைய கொஸ்டின் கேட்க முடியாது. ஏண்டாக்கா என்னுடைய இது நான் பாருங்கள், சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்லாம் நான் ரெக்வஸ்ட்லாம் பண்ணல. இது ஒரு நான் டைம் பாஸுக்காக நம்ம எங்கே போய் நிற்கிறோம், நம்ம என்ன பண்ணுறோங்கிறது நம்மள்டைய ஒரு மெமரிக்கும், நம்மளே ஒரு காலத்தில் பார்க்கும்போது இந்த இடம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறது அவ்வளோதானே தவிர ஒரு ஒன்றும் நம்ம ஒன்றும் ரிசர்ச்சருக்கு கொண்டு போய் போய் சேர்க்கல. இதை நம்மளுடைய பார்த்துட்டு கவர்மெண்ட் ஒன்றும் டெவலப் பண்ணுறதும் கிடையாது. அதனால் பார்க்குறவங்க சும்மா ஜாலியாக பார்த்துட்டு போங்க, என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பாருங்கள். வாழ்த்துக்கள், பார்த்தமைக்கும் நன்றி நண்பர்களே. இன்றைக்கி டேட்டு இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, காலைல பத்து மணிக்கு எடுத்திருக்கேன்.